வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jamuna. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? என்னுடைய காணொலியை முதன் முதலாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடவும். இன்றைக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை பற்றி கதைக்க வந்தோம். திருட்டு உலகளவு ரீதியாக திருட்டுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே திருடர்கள் மிக மிக புத்திசாலித்தனமானவர்கள். நுட்பமான முறைகளையும் வித்தியாசமான முறைகளையும் திருடிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் எல்லாரும் கட்டாயமாக நாங்கள் அவதானமாக இருக்க வேணும். எப்படி திருட்டு நடக்கும், எப்படி திருட்டு நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியலை. யாரை எப்படி நம்புறான்னு கூட எங்களுக்கு தெரியாத மாதிரி அப்படியான முறையில் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருந்து கூட அந்த திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்கிறதுன்ற மாதிரி திருடர்கள் சட்டமும் நடக்க இருக்குதான். ஆனால் திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்காவில் ஒரு திருட்டு நடைபெற்றது அண்மை காலத்தில். எல்லாரும் இரவு 8 மணிக்கு பிறகு வீட்டுக்கு எல்லாரும் படுத்துட்டுனா வெளியில தண்ணி பைப் திறந்து சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டால் வெளியில போய் அப்போ புருஷன் முடிஞ்சாத கதைக்கினா நாங்கள் அதை போட்டுனா தண்ணியை போட்டுனா நான் தண்ணியை போட்டேன் இல்லைன்னு சொன்ன இடத்துல பின்ன சரி ஒரு ஆள் போய் வெளியில போய் எட்டி பார்த்தால் அவள் தான் ஒய்ஃப் தான் வீட்டுக்கார பெண் தான் போனவ. அப்போ அவன் அந்த கழுத்துல சங்கிலியாக எடுத்து கொண்டு அவள் தள்ளி விழுத்திட்டு போயிட்டான். அப்போ இந்த வெளியில உள்ளுக்கு இருந்து என்னடா போன ஆளை காணையிலன்னு பார்த்தா அவள் கீழே விழுந்து கொண்டு இருக்கிறான். அப்போ எப்படி திருடர்கள் யோசிச்சிருக்கிறார்கள்னு பாருங்க. தண்ணி திறந்தா கட்டாயம் ஒரு ஆள் வெளியில வரத்தானே வேணும். இப்போ அவருடைய மதிநுட்பத்தை பாருங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் ஒரு அண்மை காலமாக இப்போ பரவலாக திருட்டு நடைபெறுகிறது ஒரு வித்தியாசமான முறையில். அன்னை பசுமாடை திருடி இருக்கிறார்கள். எங்களை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பசுமாட்டை திருடி இருக்கிறார்கள். உடனே இறைச்சியாக்கி அந்த மாட்டின் உருவத்தை மாற்றி விட்டார்கள். அப்போ அதால் அந்த மாட்டை நாங்கள் பசுமாட்டை கண்டுபிடிக்க முடியலை. அதே மாதிரி ஒரு வெளியில கடை எங்களை வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கார அம்மாவை கூப்பிட்டு கேட்டிருக்கிறாங்க. இப்போ உருளைக்கிழங்கோ பைத்தங்காயோ எடுத்தாங்கோண்டு அவள் எடுத்து கொடுக்க போய்க்கும் அவன் சங்கிலி அறுத்து கொண்டு போயிட்டாங்க. இப்படி பலவிதமான திருட்டு அங்கே மட்டும்படி இப்போ எல்லாரும் அவதானமாக இருக்க வேண்டும். திருடுகள் பலவிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அதே மாதிரி வேறு ஒரு அங்கே பகலில் சைக்கிள் எடுத்துக்கொண்டு இப்போ ஒரு பழைய இரும்புகள் விற்கிற மாதிரி பழைய சாமான்கள் விற்கிற மாதிரி வாங்குற மாதிரி தான் உலாவி கொண்டு வந்து மக்கள் என்னென்ன மாதிரி எப்படியான வசதியான ஆட்கள் என்ன மாதிரி இருக்கணும், அங்கே யார் யார் இருக்கணும்ன்றதை நோட்டம் பண்ணிட்டு இப்போ இந்த இரவில் வாரது களவெடுக்க. இப்போ களவெடுக்க வரைக்கும் தச்சையில் ஒரு அளவாங்க வழியில இருந்தாலும் இல்லாட்டி மம்பட்டி வழியில இருந்தாலும் ஒரு அது கூட அவர்களுக்கு ஒரு பெனிஃபிட், ஒரு ஓகே அளவாங்க கிடைச்சிட்டு தந்த மாதிரி தான் அதை கொண்டு போய் 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கு அவியல் விற்று போட்டு போகிறார்கள். உண்மையிலே ஏன் திருடுகிறார்கள் என்று கூட ஒரு ஃபன்னு கூட இல்லை, ஃபன்னாக கூட இருக்கலாமா? ஃபன்னுக்கு திருடுகிறார்களா, இப்படி கஷ்டத்துக்காக திருடுகிறார்களா, திருட்டால் என்ன நடக்க போகுது என்றது கூட அவர்களுக்கு தெரியாமல் தான் இப்படியான களவுகள் பல விதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இங்கே கனடாவில் அண்மை காலத்தில் ஒரு அம்மா ரோட்டால் போய் கொண்டு ஒரு ஆள் கூப்பிட்டு அம்மா ஏதோ ஒன்று சொல்லி கூப்பிட்டு எந்த அட்ரஸ் என்னன்னு சொல்லி கேட்க அவ சொல்லியிருக்கு. அவ கிட்ட போய் கதை கேட்க போக அவன் கழுத்துல இருந்த செயினை அறுத்து கொண்டு போயிட்டாங்க. அந்த ஒரு ஆள் இப்போ எப்படி நம்புறது? ஒரு மனுஷன் விழுந்து கிடந்த உதவியாக கூட கூப்பிடுறாரா, உதவிக்கு கூப்பிடுறாரா, உதவி இல்லாமல் கூப்பிடுறாருன்னு கூட எங்களுக்கு தெரிய, உதவி செய்யக்கூட முடியாத நிலைப்பாடில் மக்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். கனடாவில் 51 திருட்டு பெரிய அளவிலான திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபெற்றிருக்கிறது. நகைக்கடைகளை தான் டார்கெட் பண்ணி கொள்ளையடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி சின்ன சின்ன கடைகளில் சின்ன சின்ன திருட்டுக்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஈவன் ஒரு கம் போத்தில் கூட திருடுகிறார்கள். சில கடைகளில் நடைபெறுகிற திருட்டு அவர்கள் சொல்றாங்க சாப்பிட காசு இல்லை என்றபடியால திருடினான்னு சொல்லி சொன்னா, களவெடுத்தினான்னு சொல்லி சொன்னா canada சட்டத்தின்படி அவர்களை அதிகளவாக அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலன்னா சாப்பாட்டுக்கு ஒரு ஆள் களவெடுத்தேன்னு சொல்லி சொன்னா தண்டிலாம். இப்போ நியூ இயர் அன்று ஒரு பெரிய களவு நடைபெற்றிருக்கிறது. இப்போ இந்த ஃபுல் டோசரை கொண்டு வந்து ஏடிஎம் மிஷினை இடிச்சிருக்கணும். ஏடிஎம் மிஷினை இடிச்சு தான் அந்த ஏடிஎம் மிஷினுக்கு இருந்த காசு களவாடப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொல்லி சொன்னால் அந்த ஏடிஎம் அந்த ஃபுல் டோசர் என்னால் ஓட இயலாது, எனக்கு ஓடவும் தெரியாது, அப்போ உங்களுக்கும் ஓட தெரியாது. அப்போ யார் இதை செய்கிறார்கள்? அப்போ அந்த ஃபுல் டோசரை எடுத்து கொண்டு வந்து ஓரளவுக்கு எப்படி யோசிச்சிருக்கிறார்களோ. சாதாரண ஒரு ஆளால் ஃபுல் டோசர் கொண்டு வந்து ஏடிஎம் மிஷின் எடுக்கலாம், உடைக்கலாம், முடிக்கலாம்னு சொல்லி என்னென்னு தெரியும். இப்போ கடைசி ஒரு ஜீப்பை கொண்டு வந்து ஒரு ட்ரக்கை கொண்டு வந்து சில நகை கடைகளை உடைச்சிருக்கணும், இதன்றிருக்கணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபுல் டோசர் கொண்டு வந்து இடித்து ஏடிஎம் கார்டு ஏடிஎம் மிஷினை களவெடுத்தது இந்த நியூ இயரில் நடந்திருக்கு. இப்போ நியூ இயர் ரெண்டு எல்லாரும் பரபரப்பாக எல்லாரும் நியூ இயர் கொண்டாடி கொண்டிருக்கையும் வெடிகள் எல்லாம் வெடிச்சு கொண்டாடி கொண்டிருக்கையும் இந்த களவு இந்த இப்படி செய்திருக்கிறார்கள். அப்படி பலவிதமான களவுகளும் திருட்டுக்களும் பலவிதமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அண்மை காலத்தில் நான் இப்போ 2 ஃபங்க்ஷனுக்கு போனால் என் ஃப்ரெண்ட் சொல்லிச்சுன்னா, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல கூட களவுகள் நடைபெறுவதற்கு சான்ஸ் இருக்குது. ஒரு 10 பேர் வந்து தடிகள் தண்டுகள் இதுகளோட நின்று எல்லா நகைகள் கழட்டும் போனால் கழட்டி நாங்கள் கொடுக்கத்தான் வேணும். இப்போ என்ன கழட்ட மாட்டோம்னா அதை சண்டை பிடிக்கும். எனக்குன்னா சரியான பயம், நான் நகையை கழட்டி உடனே கொடுத்துருவேன். இப்போ அப்படி அதால் நான் இந்த போன கிழமை ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு நான் நகை போடாமல் தான் போனேன் ஃபங்க்ஷனுக்கு. அப்படி நகைகள் பொருட்கள் போகிறது இல்லை, உயிருக்கும் ஆபத்து இருக்குது. இப்போ நாங்கள் கழட்டி கொடுக்கறதுக்கு இடையில கழுத்தில் கிடக்கிறது ஆரோக்கியம், கழுத்துக்கு காயப்படலாம், கழுத்து இழுபடலாம், கழுத்து அறப்படலாம், அப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. எங்கள் உயிருக்கு மிகவும் ஆபத்து. அப்போ அதால் நாங்கள் மிக்க மிக்க கவனமாக இருக்க வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இதை உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணவும். திருடர்களுடைய அவருடைய புத்திசாலித்தனமான திருட்டை பற்றி தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். விதம் விதமாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஏமாத்துகிறார்கள், எல்லாருமே அந்த ஏமாத்துல நம்ப வேண்டி கிடக்குது. இப்போ ஏர்போர்ட்டில் நீங்கள் சில சில இடங்கள், இப்போ ஸ்ரீலங்காவிலெல்லாம் வல்லு கவனமாக இருக்க வேணும். நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகைக்கையும் எல்லாம் ஏர்போர்ட்டில் எந்த பொதுவாக யாருமே தெரியாதாக்கள் டீயோ சாப்பாடோ தந்தால் குடிக்கக்கூடாது. ஏர்போர்ட்டுக்கு போய்க்கையும் ஒரு அம்மாவுக்கு ஃப்ரெண்ட்லியாக, அம்மா என்னம்மா செய்கிறீங்க, இந்த டீயை குடியுங்கோ, மகன் வேறு லேட்டாக வந்தானேன்னுட்டு அதுக்காக அவள் டீயை குடிச்சிட்டு அதில் படுத்து விழுந்து போனால் கிடந்த நகை கழுத்துலேருந்து எல்லா நகைகளையும் எடுத்து பஸ்ஸுக்கு அளவு 1000 ரூபா காசு வச்சுட்டு போனான். அப்போ நியாயமான திருடன் போல உனக்கு, மனசாட்சி உள்ள திருடன் போல உனக்கு, வீட்டை போய் சேர்த்தானே வேணும், 1000 ரூபா வச்சுட்டு மிச்சம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி மற்ற ட்ரெயின்களில் போய்க்கையும் ட்ரெயின்களையும் சோடாக்கள் தண்ணிகள் எல்லாம் நாங்கள் எல்லாம் வேண்டிக்கொண்டு அதுக்கு போயிருக்கணுமே. ஸ்ரீலங்காவில் வித்தியாசமான திருட்டு நாங்கள் பிரயாணங்கள் போய்க்கையும் மிக மிக அவதானமாக இருக்கணும். எந்த காரணம் கொண்டும் யார்கிட்டையுமே தண்ணி சாப்பாடு ஒன்றுமே வேண்டி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி இங்கே கனடாவிலையும் இப்படியான திருட்டுக்கள், பெரிய அளவிலான திருட்டுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற, சிறிய அளவான திருட்டுக்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றது ஃபோனில் வந்து ஃபோனில் சில மெசேஜுகள் வருமே, மெசேஜுகள் என்ன சில லிங்குகள் வரும். அந்த லிங்கை அமர்த்தினோம்னு சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போய் சேர்ந்துடும் சில பேருக்கு. அதே மாதிரி எனக்கு கிட்ட அண்மை காலத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒருவருடைய பேங்க்ல இருந்த காசு அவ்வளவுத்தையும் எடுத்திருக்கிறார்கள். சில பேர் ஃபோன் அடித்து சொல்லுவார்கள், உங்களுக்கு நீங்கள் என்ன ரிஃபினி கனடாக்கு 500 ரூபா கட்டணும், 1000 ரூபா கட்டணும், உங்களோட என்ன ஒரு மாத ரெண்ட் பேமெண்ட் டிலே ஆனதால அங்கே கலெக்ஷனுக்கு போயிட்டுன்னு சொல்லி சம்டைம் அந்த கதைகள் வந்து எங்களுக்கு கனெக்ட் ஆகலாம். சில நாங்கள் ஒரு மாதம் காசு அந்த கட்ட பிந்தினவர்களாக இருந்தால் இந்த கதைகளோட எங்களுக்கு அந்த கதை லிங்க் ஆகிக்கையும் நாங்கள் பயந்தடிச்சு ஓன்னு சொல்லிக்க அந்த காசை கொண்டு நாங்கள் கட்டி போட்டு போயிடும். அதை விட பல விதமான திருட்டுக்கள் 50 ரூபாய்க்கு நடக்குது, 500 ரூபாய்க்கு நடக்குது, 2000 ரூபாய்க்கு நடக்குது, லட்சத்துலேயும் நடக்குது. அவனவன் திறமைக்கேற்ற மாதிரி களவுகள் நடைபெற்றுக் கொண்டு மிகவும் நாங்கள் அவதானமாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Jamuna.